அனைவருக்கும் மாலை வணக்கம். நம் பள்ளி மாணவர்கள் சூரிய குடும்பத்தின் நாடகத்தை நன்றாக நடிக்க வந்துள்ளனர். அதில் காட்சி 1.
ராஜா நான் ராஜா, எங்கேயும் நான் ராஜா. நான் தான் சூரிய குடும்பத்தின் ராஜா. அனைத்து வான் பொருட்களும் என்னை சுற்றி வருகின்றன. அனைத்து கோள்களுக்கும் ஒளியையும் வெப்பத்தையும் அளிக்கிறேன். முக்கியமா பூமியில நான் இல்லைன்னா எந்த உயிராலும் வாழ முடியாது. பூமிக்கு என் ஒளி வந்து சேர 8.3 நிமிடங்கள் ஆகின்றன. மழை காலத்தில் அனைவரும் என்னை விரும்பி அழைப்பார்கள்.
நான் புதன். நான் தான் முதல் கோள். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் நான் தான். ரோமானிய கடவுளின் தூதுவரான மெர்க்குரியின் பெயரால் அழைக்கப்படுகிறேன். அந்தி பொழுதில் என்னை வெறும் கண்களால் காண முடியும்.
நான் தான் வெள்ளி. சூரியனிடமிருந்து இரண்டாம் கோள் நான் தான். சூரியனுக்கு அருகில் உள்ளதால் வெப்பமாக இருப்பேன். என்னை பார்த்துதான் அந்த காலத்தில் காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பாங்க. அதனால என்னை விடி வெள்ளின்னு அழைத்தார். ஆனா இந்த காலத்தில் போன், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த மாதிரி பார்த்து காலையில் 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறாங்க. அதனால என்னை யாரும் பார்க்கவே இல்லை.
நான் தான் புவி. சூரியனிடமிருந்து மூன்றாவது கோள் நான் தான். நான்கில் மூன்று பகுதிகள் நீரால் சூழப்பட்டதால் என்னை நீலக்கோள் என்பர். உயிரினங்களை கொண்ட ஒரே கோள் நான் தான்.
நான் தான் செவ்வாய். சூரியனிடமிருந்து நான்காவது கோள் நான் தான். மார்ஸ் என்று என்னை அழைப்பார். என்னிடம் இரும்பு ஆக்சைடு அதிகம் உள்ளதால் செந்நிறமாக காணப்படும்.
நான் தான் வியாழன். சூரியனிடமிருந்து ஐந்தாவது கோள் மற்றும் மிக பெரிய கோளும் நான் தான். ரோமானிய கடவுளின் முதன்மை கடவுள் ஜூபிட்டர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறேன்.
நான் தான் சனி. சூரியனிடமிருந்து ஆறாவது கோள் நான் தான். வளையங்கள் கொண்ட கோளும் நான் தான். 62 துணை கோள்களை நான் கொண்டுள்ளேன். இத்தனை கோள்களை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே, அப்பப்பப்பா.
நான் தான் யுரேனஸ். ஏழாவது கோள் நான். தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் நான். என்னிடம் மீத்தேன் அதிகம் உள்ளதால் பச்சை நிறமாக காணப்படுகிறேன். என்னை உருளும் கோள் என்று அழைப்பார்கள்.
நான் தான் நெப்டியூன். நான் தான் எட்டாவது கோள் நான் தான். நான் சூரியனிடமிருந்து மிகவும் தொலைவுள்ள குளிர்ந்திருப்பேன். நான் நீலம் மற்றும் வெள்ளை நிறமாக காணப்படுவேன்.
காட்சி 2. அனைத்து கோள்களும் பூமியின் நிலையை அறிந்து கொள்கின்றன.
ராணிமா, ராணிமா, இங்க வாமா கொஞ்சம்.
என்னம்மா, என்ன கூப்பிட்டீங்களாம்மா?
ஆமாம்மா, இன்னைக்கு போகில, அதனால பழைய துணி, பழைய பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் அதெல்லாம் எடுத்துட்டு வாம்மா, நம்ம எரிக்கலாம்.
சரிம்மா, எடுத்துட்டு வரேன். இந்தாம்மா.
என்ன பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் எரிக்கிறாங்களே, பொருட்களை எரித்தால் காற்று மாசடையாதா?
வண்டி வண்டி என்னது? என்னடா புறா? சார்.
என்ன வாகனங்களாம் பெருகிவிட்டது. இதனால் காற்று மட்டுமல்லாமல் புகையும் மாசடைகிறது. என்ன மரத்தெல்லாம் வெட்டுறாங்களே? மரத்தை வெட்டினால் எப்படி மழை பெய்யும்? மழை பெய்யாமல் தான் புவியின் நிறம் பழுப்பு நிறமாக மாறிவிட்டது.
ஒழுங்கா ஊத்து.
மரத்தை நடுவோம், மழையை பெறுவோம், சுற்றுச்சூழலை உருவாக்குவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நீங்களும் உங்களோட பிறந்த நாளைக்கு எல்லாரும் ஒரு ஒரு மரத்தை நட்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். பாதுகாப்பீங்களா? நன்றி.
Save tree, save life. Thank you to all.